ஒரு காற்றை கர்த்தர் வீச பண்ணும். தெரியல எங்க போகுதுன்னு தெரியல. சத்தம் கேக்குது, சத்தம் கேக்குது, சத்தம் கேக்குது. தளரும் போது தயங்காதே, தளராதேங்கிறார். பயப்படும் போது பயப்படாதேங்கிறார். யாரும் இல்லைன்னு சொல்லும் போது நான் இருக்கிறேன் என்கிறார். எங்க கொண்டு போறாருன்னு தெரியல. சத்தம் கேக்குது, சத்தம் கேக்குது. அவர் பார்த்து வைத்த, அவர் ஆயத்தம் பண்ணின இடத்துக்கு உங்க கைகள் குறுகவில் ஓ உம்மால் கூடா. ஆவி எசேக்கியேலை உயர எடுத்துக்கொண்ட போது அவர் சொல்றார், நான் நான் என் ஆவியின் உக்கிரத்தினாலே மனம் கசந்து போனேன். ஆனாலும் கர்த்தருடைய கரம்.